அனைவருக்கும் வணக்கம். சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் சர்க்கரை ஆலையும் மற்றும் பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையமும் இணைந்து நடத்தக்கூடிய இயற்கை வேளாண்மை கருத்தரங்கு வந்து ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்க இருக்கு. எந்த இடத்துல நடக்க இருக்கு அப்படின்னா, அத்தானியிலிருந்து சத்தியமங்கலம் போற வழியில பண்ணாரி அம்மன் காலேஜ் தாண்டின உடனேயே இடதுபுறமா இருக்கக்கூடிய கொங்கு திருமண மண்டபத்துல சரியா ஒன்பது மணிக்கு தொடங்கி ஐந்து மணி வரலும் நடக்க இருக்கு. தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்க இருக்கு. இந்த இயற்கை விவசாய கருத்தரங்களை நிறைய பேர் வந்து சிறப்புரை ஆற்ற இருக்காங்க. அதுல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது திரு எஸ் ஆர் சுந்தராமன் ஐயா அவர்கள். நீங்க எப்பேற்பட்ட மலடான மண்ணை கொடுத்தாலும் அந்த மண்ணை ஒரு ரெண்டே ஆண்டுகள்ல வளமான மண்ணா மாத்தி ஒரு நல்ல விளைச்சலை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு திரு சுந்தராமன் ஐயா அவர்களுடைய அறிவுரையை கேட்டீங்கன்னாவே ஒரு நல்ல லாபகரமான விவசாயத்தை உங்களாலையும் எடுக்க முடியும். ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தை ஐம்பது நிமிஷத்துல நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்கிறாரு. அதனால இந்த வாய்ப்பை விவசாயிகள் தயவு செய்து தவற விடாம பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடியது திரு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்கள். பயிருக்கு என்னென்ன நோய்கள் வரும், அந்த நோயை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி நம்மளுக்கு சிறப்புரையாற்ற இருக்காரு. இன்னைக்கு விவசாயம் அப்படின்னு எடுத்துட்டாவே அதுல பூச்சிகளுடைய பங்கு பெரிய பாதிப்பை விவசாயத்துல ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த பூச்சிகளை இயற்கையான முறையில நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி திரு பூச்சி செல்வம் ஐயா அவர்கள் வந்து சிறப்புரையாற்ற இருக்காங்க. ஐயா பூச்சி செல்வம் அவர்களுடைய வகுப்புகளை நானும் ஒரு ஐந்தாறு வகுப்புகளை கலந்துருக்கிறேன். அந்த கலந்துகிட்ட வகுப்புகளை ஒவ்வொரு வகுப்புகளையும் ஒவ்வொரு பூச்சிகளை பற்றி ரொம்ப அற்புதமாக அதை எப்படி கட்டுப்படுத்துறது, அதனுடைய வாழ்வியல் முறைகள் எப்படின்ட்டு ஒவ்வொன்றா புட்டு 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 வச்சார். அதனால தயவு செய்து ஒவ்வொரு விவசாயிகளும் இந்த விவசாய கருத்தரங்களை கலந்துட்டு நீங்களும் பலனடைய வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இயன்ற அளவு இயற்கை அப்படிங்கிற தலைப்புல பாமரதீபன் ஐயா திரு பார்த்திபன் அவர்கள் வந்து பேச இருக்காரு. இவர் வந்து ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவர். நானும் ஐயா கூட நிறைய இடங்களுக்கு பயணிச்சிருக்கிறேன். நாங்களும் இணைந்து கருத்தரங்களை பேசியிருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக நகைச்சுவையாக சொல்ல வந்த கருத்தை சொல்லுவார். அதனால் இந்த வாய்ப்பையும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இயற்கை விவசாயம் அப்படின்னு வந்துட்டாவே அதில் மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னா களை கட்டுப்பாடு தான். இந்த களைகள் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த களைகளை எப்படி இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற டாப்பிக்கில் பேச இருக்கக்கூடிய திரு ஐயா இளஞ்செழியன் அவர்கள் பேச இருக்காரு.
ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அதே மாதிரி தான் இயற்கை விவசாயம் வந்து ஃபெயிலியர் ப்ராஜெக்ட், அது நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படின்னு நிறையா பேர் பரவலாக சொல்லிக்கொண்டு இருக்கிற விஷயந்தான். அதைய உடைச்சவர் தான் நம்ம திரு ஐயா இளஞ்செழியன் அவர்கள். இதை உடைச்சு இயற்கை விவசாயத்தை ஒரு பத்து ஆண்டுகளாக லாபகரமாக செயல்படுத்திட்டு இருக்காரு. அவருடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டீங்கன்னாவே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் வரும் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்று கருத்து கிடையாது. பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் நடத்துகிற இயற்கை விவசாய கருத்தரங்க கலந்து முடிச்சிட்டு வெளியே வரும்போது நூறு சதவீதம் நூறு சதவீதம் இயற்கை விவசாயத்தில் நாமளும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் கலந்துக்கிற ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வரும் அப்படிங்கிறத அடித்து ஆணித்தரமாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் வந்து இங்கே சிறப்புரையாற்றுறவங்களை ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னா பாமரதீபன், பார்த்திபன், இளஞ்செழியன் ஐயா அவர்கள், திரு சுந்தராமன் ஐயா அவர்கள், திரு பூச்சி செல்வம் ஐயா அவர்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி யார் கலந்துட்டா இந்த விவசாயிகளுக்கு ஈஸியாக புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தொலைநோக்கு பார்வையோட பண்ணி அழகாக கொண்டு வந்து பேச வைக்கிறார். இந்த வாய்ப்பை ஒவ்வொரு விவசாயிகளும் தவற விட்டுறாதீங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அத்தானி டு சத்தி போகிற வழியில் கொங்கு திருமண மண்டபத்தில் காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரலும் இந்த இயற்கை விவசாய கருத்தரங்கு வந்து நடக்குது. அனுமதி வந்து முற்றிலும் இலவசம்தான். தயவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் இயற்கை விவசாயத்திற்கு மாறணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம். ஒரு எச்சரிக்கை, மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.